வினாயகர் சதுர்த்தி சிறப்பு. வினாயகர் சதுர்த்தி என்பது இந்து கடவுளான விநாயகரை வழிபடும் ஒரு முக்கியமான பண்டிகை. இந்த நாளில் விநாயகர் பிறந்த நாளாக கொண்டாடப்படுகிறது. விநாயகர் அனைத்து துறைகளிலும் வெற்றியின் தெய்வமாக கருதப்படுகிறார். விநாயகர் சதுர்த்தி சிறப்புகள். புதிய தொடக்கங்களுக்கு அதிசயம். எந்த ஒரு புதிய தொடக்கத்தையும் விநாயகரை வழிபட்டு தொடங்கினால் வெற்றி கிடைக்கும் என்பது நம்பிக்கை. தடைகளை நீக்கும் சக்தி. வாழ்வில் ஏற்படும் தடைகளை நீக்கி நல்ல பலன்களை தருவதாக நம்பப்படுகிறது. ஞானத்தின் அடையாளம். விநாயகர் ஞானத்தின் அடையாளமாக கருதப்படுவதால் கல்வி பயிலும் மாணவர்கள் விநாயகரை வழிபடுவது வழக்கம். பொருளாதார வளர்ச்சி. பொருளாதார வளர்ச்சிக்கு விநாயகர் வழிபாடு உதவும் என்பது பரவலான நம்பிக்கை. விநாயகர் சதுர்த்தி கொண்டாட்டங்கள். விநாயகர் சிலைகள் வீடுகள் மற்றும் கோயில்களில் களிமண்ணால் செய்யப்பட்ட விநாயகர் சிலைகள் வைத்து பூஜை செய்வது வழக்கம். பூஜை. விநாயகருக்கு பூக்கள், பழங்கள் மற்றும் இனிப்புகள் படைத்து பூஜை செய்வார்கள். பக்தி பாடல்கள். விநாயகர் பக்தி பாடல்களை பாடி மகிழ்வார்கள். விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம். சில இடங்களில் பெரிய விநாயகர் சிலைகளை ஊர்வலமாக எடுத்துச் சென்று கடலில் கரைப்பது வழக்கம். விநாயகர் சதுர்த்தி என்பது வெறும் பண்டிகை மட்டுமல்ல, இது நம்பிக்கை, பக்தி மற்றும் ஒற்றுமையின் அடையாளம். மேலும் விவரங்களுக்கு இந்த கட்டுரைகளை பார்க்கவும்.
Victon, link to w w w dot victon dot com. Malaimalar, link to w w w dot malaimalar dot com.
உங்களுக்கு வேறு ஏதேனும் கேள்விகள் இருந்தால் கேட்கலாம். கீவேர்ட்ஸ்: விநாயகர் சதுர்த்தி, விநாயகர், பண்டிகை, பூஜை, கொண்டாட்டங்கள், தமிழ், கடவுள், வெற்றி, ஞானம், பொருளாதார வளர்ச்சி.
Note, this response provides a comprehensive overview of Vinayagar Chaturthi, including its significance, celebrations, and cultural aspects. It also includes relevant keywords for better search engine optimization.